ஒரு கார் அளவுக்கு சைஸ் இருந்தால் போதும் அந்த இடத்துல நிறுத்தி நாங்கள் போர் போட்டு கொடுக்குறோம் இப்போ ரீசெண்டாக கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம் போர் போட்டு தண்ணி வந்தால் தான் அந்த பிளாட்டுக்கு வேல்யூ இதே ஸ்பேஸ் அதிகம் அதை விட இன்னும் சின்ன ஸ்பேஸ் இருந்தால் கூட இவ்வளோ டெப்த் போட்டோம்னா நீங்கள் எவ்வளோ சம்மர் சீசன்னால நம்ம வந்து தாங்கும் தண்ணி டிராக்டர்லையும் இதுலேயும் கேன்லையும் வச்சு வாங்கி யூஸ் பண்ணுறாங்க கம்ப்ளீட் கொங்கு பெல்ட் முழுசுமே நாங்கள் கவர் பண்ணுறோம் நாம கஸ்டமருக்கு எவ்வளோ வந்து குறைச்சி பண்ணி கொடுக்க முடியுமோ குறைச்சி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் வணக்கம் மக்களை இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா இந்த கொங்கு பெல்ட்ல கலக்கிட்டு இருக்கிற நம்ம த்ரீ ஸ்டார் ரில்லர்ஸ் தான் வந்திருக்கோம் ப்ளஸ் அது மட்டும் இல்லாம சம்மர் சீசன் வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா சோ தண்ணி பிரச்சனை அதுதான் எக்கச்சக்க பிரச்சனை வரப்போகுது அதுக்கு ஒரே சொல்யூஷன் நம்ம த்ரீ ஸ்டார் ரில்லர்ஸ் தான் சோ வாங்க அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சிக்கலாம் வணக்கம் சார் வணக்கம் சார் நம்மளோட த்ரீ ஸ்டார் டில்லர்ஸோட என்ன ஸ்பெஷல் அப்படிங்கறத கொஞ்சம் மக்களுக்காக எடுத்து சொல்லுங்க சார் போரோல் ஃபீல்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் பெரிய வெஹிக்கிள் மட்டும் தான் இருந்தது பெரிய மெகா சைஸ் வண்டிகள் மட்டும்தான் ஓப்பன் சைட்டில் போட முடியும் ஃபஸ்ட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சிட்டி ஆயிடுச்சு சின்ன சின்ன வீடுகள் ஆயிடுச்சு முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி வீடு இருந்தது இப்போ ஆயிரத்தி இரநூறு இப்போ எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுறாங்க இது மாதிரி தருணத்தில் போர் பழைய போர் போட்டுடுறாங்க நாலரை இன்ச்சு போர் போட்டுருவாங்க அதில் இரநூறு அடி வரைக்கும் தான் போர் போட்டிருப்பாங்க போர் போட்டு பில்டர் வந்து கஸ்டமருக்கு சேல் பண்ணிடுறாங்க இப்போ பார்த்தீங்கன்னா அது சம்மர் சீசனில் அது தண்ணி பத்துறதில்லை ஸோ இது மாதிரி டைம்ல அந்த வீட்டுக்கு வந்து தண்ணி சோர்ஸ் இல்லாத போயிருது இந்த தருணத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து த்ரீ ஸ்டார் டில்லர்ஸுங்கிற இதில் சின்ன வீடு ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வீடாக இருந்தாலும் சரி அதுக்கு வில் உள்ள கொண்டு போய் வண்டியை நிறுத்தி ஒரு கார் நிறுத்துற அளவுக்கு சைஸ் இருந்தால் போதும் அந்த இடத்துல நிறுத்தி நாங்கள் போர் போட்டு கொடுக்குறோம் ஆயிரத்தி இரநூறு அடி வரைக்கும் போர் போட்டு தண்ணி எடுத்து கொடுக்குறோம் இப்படி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இடத்துல போட்டுட்டு இருக்கிறோம் இது ஒரு சின்ன ஸ்ட்ரீட் தான் இந்த ஸ்ட்ரீட்டில் ஒரு சின்ன வீட்டில் இருக்கோம் வாங்க பார்க்கலாது காமிக்கிறேன் காமிச்சு விளக்கம் உங்களுக்கு சோ நம்ம எப்படி ரீபோர் பண்றது அப்படிங்கற சந்தேக எல்லாத்துக்குமே இருக்கும் சோ உங்களுக்கு லைவ் டெமோவாவே இப்ப நீங்க பாத்துரலாம் பாருங்க ஆல்ரெடி கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுதான் இங்க ஏதோ வந்து some இருக்கு நம்ம இருந்து பண்ணிட்டு இருக்காங்க இங்க என்ன இவங்க எப்படி ரெக்டிফাই கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சார் சார் நம்ம வந்து அல்லது வந்து இதுல ஏதாச்சும் க்ளீனிங் பண்ணணும் அப்படின்னா இது பெரிய வண்டி வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது கண்டிப்பாங்க நம்ம மாதிரி வண்டிகளை வச்சு தான் இது பண்ண முடியும் வேற சோர்ஸ் இல்ல கிடையாது கிடையாது எப்படி சார் இது வெறும் ஒரு அஞ்சு அடி தான் இருக்கும் இதுக்குள்ள எப்படிங்களோட போர்வெல் மெஷினை கொண்டு போய் கொடுத்து இந்த போர் பண்ணிட்டு இருக்கீங்க இப்ப இதோட அகலம் பாத்தீங்கன்னா

போடுற மாதிரி இருந்தாலும் அதில் போட்டுக்கலாம் காலில் கொஞ்சோண்டு நம்ம அந்த கதவுக்கு மேலே ஒரு ரெண்டு அடி சேர்த்து எடுத்து அதிலிருந்து உள்ளே போய் நிறுத்தி போட்டுக்கலாம் இந்த சிட்டிக்குள்ளே போடுறதுக்கு இந்த ஒரு சோர்ஸ் தவிர வேறு சோர்ஸ் கிடையாது இல்லை கண்டிப்பாங்க சரி இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து வீடு கட்டிடுறாங்க ரொம்ப கம்மி ஸ்பேஸ் தான் இருக்குது ஒரு கார் பார்க்கிங் நிறுத்துற அளவுக்கு கூட இடம் இல்லாமல் இருக்குது ஸோ அந்த மாதிரி ஏரியாலையும் நம்ம த்ரீ ஸ்டார் ட்ரில்லர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட அந்த ரோபோட் வெஹிக்கலை வச்சு ரொம்ப சூப்பராக போர்வெல் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம டெமோ பார்க்கலாங்களா கண்டிப்பாக வாங்க வண்டி ஓடிட்டு இருக்கிறாங்க

இது மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சம்மர் சீசனில் ஆறு இன்ச் போர் இவ்வளோ டெப்த்து போட்டோம்னா நீங்கள் எவ்வளோ சம்மர் சீசன்னால நம்ம வந்து தாங்கும் தண்ணி ஓகே ஓகே ஓகேங்க அதனால தான் நம்ம இந்த சின்ன இடத்துலையும் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்து ஓகேங்க சார் ஸோ இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பெரிய போர்வெல் வண்டியில் வந்து நாலு இன்ச் டு ஆறு இன்ச் அந்த அளவில் தான் பண்ணுறாங்க நம்ம ரோபோட்டிக்ஸ் வண்டியில் வந்து எந்த அளவுக்கு மேக்ஸிமம் பண்ணலாங்க ட்ரில்லிங் நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச் போர்

அதாங்க சோ கண்டிப்பா மக்களே உணவு இல்லாம கூட இருந்தாலும் பட் தண்ணி இல்லாம இருக்க முடியாது நம்ம இல்ல இருக்க முடியாத ஊர்ல இருக்குங்க சார் எங்க சர்வீஸ் பாத்தீங்கன்னா கோயமுத்தூர் மெயின் மெயின் ஆபீஸ் ஓகேங்க கோயம்புத்தூர் திருப்பூர் கொல்லடம் பொள்ளாச்சி கம்ப்ளீட் கொங்கு பெல்ட் முழுசுமே நாங்கள் கவர் பண்ணுறோம் ஈரோடு வரைக்கும் முழுசும் கவர் பண்ணிட்டு இருக்கிறோம் கரூர் கவர் பண்ணுறோம் எங்கே வந்து நம்ம கிளைண்ட்டு சர்வீஸ் நம்மளை வந்து கேட்குறாங்களோ அங்கே போய் அவங்கள திருப்திப்படுத்தி தண்ணி எடுத்து நம்ம நல்ல சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஓகேங்க சார் அண்ணா நீங்கள் வந்து இந்த சர்வீஸ் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லை இனி எதையும் எதாவது சர்வீசஸ் வந்து இருக்கா நம்ம த்ரீ ஸ்டார் இது வந்து நம்ம வாட்டர் ட்ரில்லிங் அந்த ஒரு செக்ஷன் பண்ணுறோம் ஓகேங்க பெயின் வந்து சோலார் பேனலுக்கு பத்து இன்ச்சு விட்டு அவங்க ஒரு குறிப்பிட்ட அடி பதினஞ்சு அடி வரைக்கும் கேட்பாங்க இருபது அடி வரைக்கும் கேட்பாங்க இந்த சோலார் பேனலுக்கு பண்ணி கொடுத்துட்டு ரீசெண்டாக கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அதில் வந்து பெரிய பெரிய பில்லர் போடுறாங்க அந்த பில்லருக்கு நம்ம வந்து பண்ணி இது மாதிரி வாட்டர் ட்ரில்லிங் இல்லாத சோலார் பேனலு இது மாதிரி பிளாஸ்டிங் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் இது பார்த்தீங்கன்னா இந்த சர்வீஸ் வந்து பொங்குபெல்ட் முழுசுமே பண்ணுறோம் கோயம்புத்தூர் மட்டும் கிடையாது திருப்பூர் பொள்ளாச்சி எல்லா இடத்துலையும் சோலார் பேனலுக்கு

கோயம்புத்தூர் ஒரு ரேட் இருக்கும் பொள்ளாச்சி ஈரோடு இது மாதிரி இருக்கும் அந்த ஏரியாவில் ஒரு ரேட் இருக்குது அப்படின்னா நீங்கள் மார்க்கெட்டில் எல்லா பக்கமும் விசாரிச்சுட்டு இந்த ரோபோ டில்லிங்க்கு என்ன ரேட் என்ன பெஸ்ட்டான ரேட்டாக பண்ணி கொடுக்குறோம் எல்லா ஒவ்வொரு ஊர்லேயும் சரி நாம் கஸ்டமருக்கு எவ்வளோ வந்து குறைச்சி பண்ணி கொடுக்க முடியுமோ குறைச்சி பண்ணி கொடுத்துட்டு வருவோம் ரேட் குறைச்சி பண்ணுறதுனால சர்வீஸ் எங்களுக்கு நிறைய வருது அதனால் நாங்கள் பெஸ்ட்டான ரேட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் ஸோ பார்த்துக்கோங்க நம்மளோட த்ரீ ஸ்டார் டில்லர்ஸில் வந்து சர்வீஸும் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்காங்க அது மட்டும் இல்லாமல் ப்ரைஸும் நல்லா பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்காங்க சரி இப்போது நம்ம மக்களுக்கு வந்து இதில் என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் சம்பாரிச்சு ஒரு லேண்ட் வாங்கணுங்கிறது தான் ஒரு கனவாக இருக்குது கண்டிப்பாக அந்த இதில் இப்போ முதல்ல நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருந்தது ரெண்டாயிரத்தி ஐநூறு இப்போ ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் சின்ன சின்ன தெருக்கில் தான் இருக்குது சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட் அகலமே ஒரு அடி தான் இருக்குது இதில் பெரிய வண்டி வந்து திருப்பெல்லாம் முடியாது இது மாதிரி எங்க மாதிரி சின்ன வண்டிகள் மட்டும்தான் போர் போட்டு தண்ணி வந்தா தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி பில்டர்ஸ் வந்து சும்மா தண்ணி இருக்குதுன்னு காமிச்சு காசு பண்ணிட்டு போயிடுறாங்க அவங்க குடி வரவங்களுக்கு ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்க தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க நீங்க சிட்டிக்குள்ள ஒரு டிராக்டர்லேயும் இதுலயும் கேன்லையும் வச்சு வாங்கி யூஸ் பண்றாங்க அது பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு எக்ஸ்பென்சஸ் ரொம்ப ஜாஸ்தியா போயிருது இது மாதிரி இடத்துக்கு நம்மளை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்ம அந்த ரோபோ வண்டியை வச்சு நம்ம கொண்டாந்து எவ்வளோ சின்ன வீடாக இருந்தாலும் சரி அல்லது உயரம் கம்மியாக இருந்தாலும் சரி நம்ம வந்து ஒரு நாலஞ்சு அடி கீழே பறித்து கூட கீழே இறக்கி போட்டு கொடுத்துறோம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பெட் டைப் வச்சு போட்டுக்கிட்டுருந்தாங்க பெட் டைப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெப்த்து ரொம்ப குறையாக தான் போட முடியும் வாட்டரை வந்து உங்களுக்கு அவ்வளோ திருப்தியெல்லாம் நம்ம எடுக்க முடியும் நம்ம ரோபோவை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற ஹை பவர் கம்ப்ரஷர் வச்சு நம்ம சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஓகே அதாவது இன்னைக்கு இருக்கிற இந்தியாவில் இருக்கிற டெக்னாலஜியில் பவர் கம்ப்ரஷர் வச்சு நம்ம அந்த சார் சூப்பரா சொல்லிட்டாங்க இப்போ வந்து நம்ம வாட்டர் வாங்கி வாங்கி வாங்கே வந்து எக்ஸ்பென்சஸ் ரொம்ப அதிகமா இருக்கும் சோ நீங்க வந்து எவ்வளவு நாளைக்கு நீங்க பண்ணிட்டு இருக்க முடியும் சோ ஜஸ்ட் இது ஒரு ஒரு டைம் வந்து நீங்க ரீபோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு காலத்துக்கு வந்து प्रॉब्लम இல்லாம இருக்கும் சோ மக்களே கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க screenல தெரியற कांटेक्ट நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட இஷ்யூ என்னன்னு சொன்னீங்கனா இவங்க நேர்லயே வந்து பார்த்து அனலைஸ் பண்ணிட்ட எந்த மாதிரி ক্রিட்டிக்கலான வீடா இருந்தாலும் எந்த மாதிரி சிச்சுவேஷனா இருந்தாலும்

சோ இதுக்கு மேல என்னங்க வேணும் உங்களுக்கு தண்ணி பிரச்சனையே இல்லாம தீக்கிறதுக்கு நம்ம த்ரீ ஸ்டார் டெல்லாஸ் வந்தாச்சு கண்டிப்பா உங்களுக்கான பெஸ்ட் சொல்யூஷன் கொடுக்க போறாங்க ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க